அறந்தாங்கி அருகே நாகுடியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே நாகுடியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. பொதுமக்களின் பல்வேறு தேவைகள் குறித்து அவர்களிடம் இருந்து மனுக்களை பெற்று அதனை உடனடியாக நிறைவேற்றி தரும் வகையில் தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற மனுக்கள் வாங்கும் முகாம் நடைபெற்று பெறப்பட்ட மனுக்களின் அடிப்படையில் அவர்களுக்கான தீர்வுகள் கிடைக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று அறந்தாங்கி அருகே நாகுடி கிராமத்தில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் பங்கேற்ற தகுதி வாய்ந்த பொதுமக்களுக்கு முன்னாள் வட்டாட்சியர் ஜபருல்லா மற்றும் முன்னாள் அறந்தாங்கி ஒன்றிய துணை பெருந்தலைவர் பொன் கணேசன் ஆகியோர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
அந்த அந்த டேபிள் சீல் போட்டு கொடுப்பாங்க. அது கொண்டு போய் உள்ள இந்த இதை வாங்கிட்டு போயிருங்க.
டிவில போ பார்க்கவே முடியல நியூஸ் எடுக்கிறியா?
காயத்ரி வாங்க, காயத்ரி வாங்க, வாங்க வாங்க. காயத்ரி, அடுத்து காயத்ரி. முத்துக்குமார். அஹ் திருமதி ஜெயலட்சுமி ஜெயலட்சுமி அவர்கள். அடுத்தபடியாக நூறு நாள் வேலை அட்டை திருமதி முத்துலட்சுமி கார்த்திகா தேவி வாங்க. திருமாலை திருமதி ஜெபமாலை வாங்க. திருமதி ஜெபமாலை, திருமதி ஜெபமாலை. அஹ் சிறப்பு.